என்கிட்ட ஒரு 1 crore retirement corpus create ஆயிருக்கு. இதை நான் எங்கே பார்க் பண்ணணும், இந்த மணியை நம்ம எப்படி வந்து ஒரு ப்ராப்பராக அதை சேனல் பண்ண போகிறோம் அப்படின்றதுல தான் இதே வேல்யூவே வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்துட்டே இருந்ததுன்னா இன்ஃப்ளேஷன் அந்த ரிட்டர்ன்ஸ் பீட் பண்ணாது. ஓவர் the period உங்ககிட்ட ஹை சோர்ஸ் ஆஃப் இன்கம் இல்லாமல் போயிடும். உங்களுடைய நீட்ஸும் 7%, உங்களுடைய கன்சியூம் பண்ணுற இதுவும் 7% அப்படின்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸில் வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரபிளை ஃபேஸ் பண்ணுவீங்க. என்கிட்ட ஒரு 1 crore retirement corpus create ஆயிருக்கு. இதை நான் எங்கே பார்க் பண்ணணும்? இது நிறைய பேர் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்களுடைய மனநிலையிலிருந்து வரக்கூடிய கொஸ்டின். இது என்னை பார்க்கக்கூடிய பர்சன்ஸ் எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கம்பெனியில் ஆஃபீஸில் ரிட்டையர்மெண்ட் ஆகியிருப்பாங்க. அவங்க கிட்ட ஒரு கார்பஸ் இருக்கும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு, ஒரு 1 கோடி அவங்க கிட்ட இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை நான் எங்கே பார்க் பண்ணணும்? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா எங்கேயா தெரியாத ஒரு இடத்துல இதை வந்து உங்களுக்கு ஒரு நாலேஜ் தெரியாத அப்படின்னா what you mean, ஒரு நாலேஜ் இல்லாத ஒரு இடத்துல நீங்கள் பார்க் பண்ணக்கூடாது. உங்களுடைய வேல்யூ இருக்கு இல்லையா, உங்கள் கார்பஸ் வந்து உங்களுக்கு இன்கம்மை ஜென்ரேட் பண்ணணும், அதே சமயத்தில் உங்களுடைய கேபிட்டலை ப்ரிசர்வ் பண்ணியிருக்கணும். இது ரெண்டுமே ஒரு மனுஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இதை நம்ம கரெக்டாக பண்ணியிருக்கோமா அப்படின்றது கொஸ்டின். அப்போது ஒரு ரிட்டையர்மெண்ட் ஆன பர்சன் கிட்ட இருக்க கார்பஸை எப்படி நம்ம ஒரு கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், அவர் அந்த கார்பஸை வந்து எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் அவருக்கு ஒரு நல்ல ரெவென்யூ கொடுக்கும், சைமல்டேனியஸ்லி அவருடைய கேபிட்டலும் எப்படி ப்ரிசர்வ் ஆகும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்ச ரிட்டையர் ஆன பீப்புள்ஸ் கிட்ட ஒரு கார்பஸ் இருக்குன்னா அவங்க எப்படி அதை வந்து ஒரு வயபிளாக அதை வந்து ப்ரொடக்டிவாக அதை பார்க் பண்ணணும் அந்த மணியை அப்படின்றத இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்களுக்கும் சரி உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த ரிட்டையர்மெண்ட் கார்பஸில் இதுதான் உங்களுடைய பிரைமரி சோர்ஸ் ஆஃப் இன்கம், கரெக்டாக? இந்த வந்து உங்களுக்கு ஒரு அக்யூமுலேஷன் ஃபேஸ்லேருந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ்க்கு போக போகிற இது உங்ககிட்ட வந்து ஒரு 1 crore இருக்குன்னா அக்யூமுலேட் வச்சுருக்கீங்கன்னா அந்த டிஸ்ட்ரிபியூஷன் ஃபேஸ்க்கு இருக்குது. இதுதான் உங்களுடைய பேஸ் அண்ட் ப்ரைமரி நீடு. இப்போ இதில் உங்களுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா இந்த மணியை நம்ம எப்படி வந்து ஒரு ப்ராப்பராக அதை சேனல் பண்ண போகிறோம் அப்படின்றதுல தான் இப்போ உங்களோட மிகப்பெரிய கேள்வி இருக்கும். அந்த கேள்விக்கான விடையை தான் இப்போ நம்ம இதில் சொல்ல போகிறோம். உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்கணும் அப்படின்னா இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய கேபிட்டல் அப்ரிசியேஷன் ஆயிருக்கணும், உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து அப்ரிசியேஷன் ஆயிருக்கணும். அதே போல் it's give a very good returns, இன்ஃப்ளேஷனை விட அட்ஜஸ்ட்மெண்ட் ரிட்டர்ன்ஸாக இருக்கணும். அதே சமயத்தில் உங்களோட கேபிட்டல் ப்ரிசர்வாக இருக்கணும். அதுக்கப்புறம் கன்சர்வேட்டிவ் ஸ்ட்ராட்டஜிட்டிக் மேனராக இருக்கணும். இப்படி உங்களுடைய போர்ட்ஃபோலியோவை நீங்கள் க்ரியேட் பண்ணாதான் உங்களுக்கு ஒரு ஹையர் சோர்ஸ் ஆஃப் இன்கம்மை மீட் அவுட் பண்ண முடியும் over the long period of time. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு ரிட்டையர்மெண்ட் கார்பஸில் நீங்கள் ஒரு 60 ஏஜில் இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அமௌண்ட் உங்களுக்கு வேல்யூ கிடைக்குதுன்னா இதே வேல்யூவே வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்துட்டே இருந்ததுன்னா இன்ஃப்ளேஷன் அந்த ரிட்டர்ன்ஸ் பீட் பண்ணாது. அப்போ உங்களுக்கு எக்ஸ்பென்சஸ் எவ்ரி இயரும் 6% இருந்துகிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அந்த என்ன சொல்கிறது, கையில் இருக்க கேஷ் வந்து உங்களுக்கு மீட் அவுட் வந்து கரண்ட் எக்ஸ்பென்சஸ்க்கே உங்களுக்கு பத்தாமல் போயிடும். அதை தாண்டி நமக்கு நிறைய விஷயங்களுக்காக தேவைப்படும், நமக்கு கேஷ் ஃப்ளோ இருக்கணும். ஸோ அது நம்ம மீட் அவுட் பண்ண முடியாமல் போகாமல் இருக்கக்கூடாதுன்றதுக்காக உங்களுடைய கார்பஸில் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ் நான் சொன்ன எல்லா பாயிண்ட்ஸையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த வகையில் எந்த மாதிரியான ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். உங்களுடைய கோல் வந்து கேபிட்டலை ப்ரிசர்வ் பண்ணுறதா இருக்கக்கூடாது, கேபிட்டலை அப்ரிஷியேட் பண்ணுறதா இருக்கணும். It generates a higher value of the income. இதை மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்கம் அண்டு க்ரோத் இது ரெண்டுமே வந்து நமக்கு ரெண்டு கண்ணு மாதிரி. நீங்கள் வந்து இப்போவே ஒரு Corpus இருக்குது, ஃபஸ்ட்டே ஹை ரிட்டர்ன்ஸில் நீங்கள் அதை எடுத்துட்டு டிப்ரைவ் பண்ணிட்டீங்கன்னா ஓவர் the period உங்ககிட்ட ஹை சோர்ஸ் ஆஃப் இன்கம் இல்லாமல் போயிடும். அப்போ நமக்கு வந்து ஏஜ் ஆக ஆக நமக்கு வந்து எக்ஸ்பென்சஸும் இன்கமும் ஹையாக இருக்கும்போது இம்பேலன்ஸ் ஆகிடும். அதனால உங்களுடைய இன்கம் அதுக்கப்புறம் உங்களுடைய க்ரோத் ரெண்டுத்தையும் பேலன்ஸ் பண்ணின ஒரு போர்ட்ஃபோலியோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்றதை மைண்டில் நீங்கள் கிளியராக புரிஞ்சுக்கணும். ஸோ அப்போ நம்ம வந்து நம்மளுடைய பேலன்ஸ் பண்ண தெரியணும். It means நம்மளுடைய அசெட் அலோகேஷன்ஸில் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அப்படின்னா என்ன அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள் கார்பஸில் 1 crore வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய நீட்ஸும் 7%, உங்களுடைய கன்சியூம் பண்ணுற இதுவும் 7% அப்படின்னா ஓவர் the period உங்களுடைய ரிட்டர்ன்ஸில் வந்து கண்டிப்பாக ஒரு ட்ரபிளை ஃபேஸ் பண்ணுவீங்க. அப்போது உங்களுடைய வேல்யூல எவ்வளோ எடுக்கணுன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல அசெட் அலோகேஷன் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும் நீங்கள் உங்களுடைய ரிட்டையர்மெண்ட் கார்பஸில். உங்களுடைய கார்பஸ் ஒரு கார்பஸ் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு ஃபினான்ஷியல் இன்ஸ்ட்ருமெண்ட்ல இருந்தால் உங்களுக்கு இனிஷியலாக ஒரு 4% நீங்கள் வித்ட்ரா பண்ணுற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு 2 இயர்ஸில் 4%, நெக்ஸ்ட் 2 இயர்ஸில் 5%, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் 2 இயர்ஸில் 6%, இந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுனால உங்களுடைய கேபிட்டலும் ஒரு க்ரோ ஆகிறதுக்கான ஒரு டைமும் ஒரு ப்ரீத்திங் பீரியடும் நீங்கள் கொடுக்குறீங்க. இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். உங்களுடைய மணியை ஒரு 50% ஈக்விட்டி மார்க்கெட்லையும்